லக்ஷ்மி அம்மா எழுதிய பண்ணையார் மகள், அத்தியாயம் 6. டாக்டர் குருமூர்த்தி என்ற பெயர் பொறித்த பலகை தாங்கிய ஒரு சிறு ஓட்டு வீட்டின் முன்பு வண்டி நின்றது. உமா கீழே இறங்கி வேகமாக வாயிலை நோக்கி விரைந்து வந்தாள். இப்படி உட்காருங்கள், ஐயா உள்ளே காரியமாக இருக்கிறார். உங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னாக்கா சித்த பொறுத்து நான் போய் அவரிடம் சொல்கிறேன் என்று வாயில் வராந்தாவில் நின்று கொண்டிருந்த வேலையாள் கூறிவிட்டு அவளை சற்று ஆச்சரியத்துடன் ஏற இறங்க கவனித்தான். அவனது கூற்று முற்றிலும் மெய் என்று நிரூபிப்பது போல வராந்தாவின் மறுகோடியில் மூடியிருந்த அறையில் நின்று ஒரு குழந்தை கிரீச்சிட்டு அலறும் சப்தம் கேட்டது. சும்மா இரு, உன்னை இப்போ என்ன செய்துவிட்டேன் என்று யாரோ தொடர்ந்து கடினமான குரலில் அதட்டுவதும் கேட்டது. டாக்டர் வெளியே வருவதற்கு நேரம் ஆகுமா? எனக்கு அவசரமாக அவரை பார்க்க வேண்டுமே என்று கவலையுடன் கேட்டாள் உமா. வேலைக்காரன் தன் தலையை லேசாக சொரிந்து கொண்டான். உண்மையை சொல்ல போனால் இந்த நேரத்தில் டாக்டர் ஐயா யாரையுமே பார்ப்பது கிடையாது. ஆனால் அப்படி கண்டிப்பாக இருக்க முடிகிறதா? கரும்பு ஆலை முதலாளி ஒரு குழந்தையை இட்டு கொண்டு வந்துவிட்டார். ஓடி விளையாடி கீழே விழுந்த அந்த குழந்தை காலில் காயம் பண்ணி கொண்டு விட்டது. அந்த கேஸுக்கு தான் இப்போ ஐயா எப்பொழுது உள்ளே கட்டு கட்டி கொண்டிருக்கிறார். ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்து இருங்கோ, வந்து விடுவார் என்று உபசரித்தான் அவன். உமாவின் ஆடையையும் தோற்றத்தையும் உற்று கவனித்த அவனுக்கு அவளை எங்கே பார்த்தது போல் ஒரு நினைவு ஏற்பட்டது. அந்த அம்மாள் அந்த ஊருக்கு புதிது என்று மட்டும் அவனது புத்திக்கு அது சமயம் விளங்கியது. ஆனால் அவளை இதற்கு முன் எங்கே பார்த்தோம் என்று மட்டும் அவனுக்கு தெளிவாக தெரியவில்லை. ஊரில் இந்த அம்மா யார் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க என தனக்குள்ள ஆராய்ந்தபடி திரு திருவென விழித்து கொண்டு அவன் வராந்தா ஓரத்தில் இருந்த தூண் மீது சாய்ந்த வண்ணம் நின்று கொண்டிருந்தான். சரி, பிறகு என்ன செய்வது என்று தனக்குள்ளே பேசிய உமா வேண்டா வெறுப்பாக அங்கிருந்த ஒரு பெஞ்சின் மீது உட்கார்ந்து கொண்டாள். அது சமயம் சாத்தியிருந்த அந்த அறையின் கதவு மெல்ல திறக்கப்பட்டது. உப்பென்று அதைத் தொடர்ந்து மருந்து வாசனை வராந்தா முழுவதும் வேகமாக வந்து பரவியது. என்ன ஆச்சரியம், தங்களை நான் இங்கே சந்திப்பேன் என்று கனவில் கூட கருதவில்லையே என்று வியப்புடன் வினவிய வண்ணம் சிவகுமாரன் அறையினின்று வெளியே வந்து அவளுக்கு நமஸ்காரம் செய்தான். எதிர்பாராத இந்த சந்திப்பு உமாவின் நெஞ்சத்தை படபடவென்று துடிக்க செய்தது. கரும்பு ஆலை முதலாளி ஒருவர் இங்கே வந்திருக்கிறார் என்று சற்று முன் இந்த வேலையாள் சொன்னான். ஆனால் நான் அது தாங்களாக இருக்கும் என்று கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை என்று கூறிய உமா மேன்மையாக புன்முறுவல் செய்தாள். முதலாளி என்று எனக்கு பெரிய பட்டத்தை கொடுத்து விட்டானா முனிசாமி? பரவாயில்லை, அனாவசியமாக அந்தஸ்தும் புகழும் நம் மீது சுமத்தப்படும் போது அவைகளையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல் அனாவசியமாக இகழ்ச்சியும் பழியும் சுமத்தப்படும் போதும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் இல்லையா? சொல்லுங்கள் என்று மந்தகாசமாக வினவிவிட்டு எதிரே கிடந்த மற்றொரு பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டான் அவன்.
உமா அதற்கு நேரடியாக பதில் கூறாது, டாக்டர் குருமூர்த்தியை அவசரமாக ஒரு காரியமாக பார்க்க வந்தேன். அவரை காண வெகு நேரமாகுமோ என்று கவலையுடன் விசாரித்தாள். டாக்டரிடம் நானும் ஒரு அவசர காரியமாக தான் வந்தேன். எங்கள் ஆசிரமத்து குழந்தை ஒன்று திடீரென்று ஓடி விழுந்து காயப்படுத்தி கொண்டு விட்டது. உடனே அதை வண்டியில் போட்டுக்கொண்டு இங்கே ஓடி வந்தேன். டாக்டர் இது சமயம் அந்த குழந்தைக்கு தான் சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறார். விரைவில் வந்து விடுவார், கவலைப்படாதீர்கள் என்று கூறிவிட்டு சிவகுமாரன் சற்று தயக்கமாக அவளை பார்த்தான். நான் கேட்பதில் தவறு இல்லை என்றால் தங்களுக்கு உடம்பிற்கு ஒன்றுமில்லையே? தொடர்ந்து அனுதாபத்துடன் கேட்டான். உமா அதற்கு பதில் அளிக்க வாய் திறந்தாள். அதற்குள் வராந்தாவின் கோடியிலிருந்து அறையின் கதவு மீண்டும் திறக்கப்பட்டது. சிவகுமார், குழந்தையை அழைத்து கொண்டு போகலாம் என்று கம்பீரமான குரல் கொடுத்துவிட்டு 60 வயதிற்கு மேற்பட்ட வயோதிக மனிதர் ஒருவர் வெளியே வந்தார். கழுத்தில் மாலையைப் போல் அவர் அணிந்து கொண்டிருந்த சோதனை குழாயும் அவரது ஆடையையும் கண்டதுமே உமாவுக்கு அவர்தான் டாக்டர் குருமூர்த்தி என்றது யாரும் சொல்லாமலே விளங்கிவிட்டது. அவளுக்கு சிரமம் கொடுக்காது சிவகுமாரன் எழுந்திருந்து, டாக்டர், தங்களை காண இந்த அம்மாள் கொஞ்ச நேரமாக காத்திருக்கிறார்கள். பண்ணையார் ஏகாம்பரம் அவர்களின் புத்திரிதான் இவர்கள். ஏதோ அவசரமாக தங்களை கலந்து ஆலோசிக்க வேண்டுமாம் என்று அறிமுகம் செய்து வைத்துவிட்டு வராந்தாவின் அறையை நோக்கி சென்றான். பண்ணையார் ஏகாம்பரத்தின் மகளா என்று ஆச்சரியத்துடன் கேட்ட குருமூர்த்தி அவளை விழுங்கி விடுகிறவர் போல் உற்று பார்த்தார். ஆமாம், அவர் கூறியது சரிதான். நான் தான் பண்ணையார் ஏகாம்பரம் அவர்களின் புதல்வி உமா. என் பாட்டியாருக்கு உடம்பு மிகவும் அபாயமாக இருப்பதனால் தங்களை கையோடு அழைத்து போக அவசரமாக வந்தேன். தற்சமயம் எங்கள் வீட்டுக்கார் ரிப்பேர் ஆகி கிடப்பதனால் வில்வண்டியை கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் உடனே வந்து பார்த்தால் மிகவும் உபகாரமாக இருக்கும். உமா எழுந்து நின்று கைகூப்பி வணங்கினாள். நான் வருவதா என்று திடுக்கிட்டு வினவினார் டாக்டர். நீண்டதொரு பெருமூச்சு விட்டுட்டு, மன்னிக்க வேண்டும், உங்களுடைய வேண்டுகோளை ஏற்க முடியாதவனாக இருக்கிறேன். உங்கள் குடும்ப டாக்டரை நீங்கள் அழைத்து சொல்வதுதான் நலம் என்றார் மிகவும் கண்டிப்பாக. விக்கி அழுது கொண்டிருந்த ஒரு குழந்தையை சமாதானப்படுத்தி தோளில் தூக்கி சுமந்த வண்ணம் சிவகுமார் அறையிலிருந்து வந்தான். டாக்டர் குருமூர்த்தி உமாவுக்கு அளித்த பதில் அவன் காதுகளில் நன்றாக கேட்கவே அவன் ஆச்சரியத்துடன் அவரை திரும்பி பார்த்து கொண்டு வெளியே போகாது தயக்கமாக நின்று விட்டான். எங்கள் குடும்ப டாக்டரை அழைத்து வருவதற்குள் பாட்டியின் நிலைமை மிகவும் மோசமாகிவிடும் போல் பயங்கரமாக இருப்பதால் நான் இங்கே ஓடி வந்தேன். தயவு செய்து மறுக்காது வர வேண்டும் என்று உமா குழைவாக வேண்டிக் கொண்டாள். சிவகுமார் எதிரே தான் இவ்வாறு தர்க்கம் செய்து கொண்டிருக்க நேர்ந்தது அவளுக்கு மிக்க சங்கோஜமாக இருந்தது. டாக்டர் குருமூர்த்தி உள்ளே போக திரும்பினார். உங்களுக்கென்று பிரத்யேகமாக ஒரு குடும்ப வைத்தியர் இருக்கும்போது நான் அவர் அனுமதியின்றி நோயாளியை வந்து கவனிப்பது தவறாகும். மேலும் பண்ணையாருக்கும் எனக்கும் நீண்ட காலமாக பெரியதொரு மனஸ்தாபம் உண்டு.
நான் அந்த வீட்டுக்குள் மறுபடி கால் எடுத்து வைப்பதில்லை என்று பிரதிஜை செய்து கொண்டிருக்கிறேன். ஆகையினால் அம்மா, தயவு செய்து என்னை வற்புறுத்தி கட்டாயப்படுத்தாதீர்கள் என்று நிர்தாட்சியமாக சொல்லிவிட்டு வேகமாக சென்று விட்டார். அவரது கடுமையான சொற்களை கேட்டு உமாவின் அழகிய வதனம் சிவந்து சுண்டிவிட்டது. எவ்வளவோ குழைவாக வேண்டியும் மறுத்துவிட்டாரே என்ற துக்கத்தில் அவள் கண்கள் கலங்கிவிட்டன. ஜாடையாக அவளது மனப்போராட்டத்தை உணர்ந்த கொண்ட சிவகுமாரன் அழுது கொண்டிருந்த குழந்தையை தட்டி சமாதானப்படுத்தி கொண்டு வாயிலுக்கு சென்று தயாராக காத்திருந்த மாட்டு வண்டியில் ஏற்றி படுக்க வைத்துவிட்டு விரைவாக திரும்பி வந்தான். மிக்க உரிமையுடன் அறையின் கதவை தள்ளி திறந்து கொண்டு உள்ளே சென்றான். டாக்டர் குருமூர்த்தி தமது கைகளை சோப்பு போட்டு கழுவி துண்டினால் துடைத்தபடி தமது முதுகுப்புறம் கதவு பக்கம் தெரியும்படி நின்று கொண்டிருந்தார். டாக்டர் என்ற சிவகுமார் அதட்டி அழைத்ததை கேட்டு அவர் ஒரு கணம் உண்மையிலே திடுக்கிட்டு போய்விட்டார். நண்பன் என்ற முறையில் நான் ஒன்று கூற விரும்புகிறேன். தங்களுக்கும் அந்த அம்மாளுக்கும் இடையே நடந்த சம்பாஷணை அனைத்தும் என் காதுகளில் விழத்தான் செய்தன. தங்கள் தொழில் விவகாரத்தில் நான் தலையிடுவதாக எண்ணி என் மீது தாங்கள் கோபம் கொள்ள வேண்டாம். என் சுபாவம் தங்களுக்கு தெரியும். நியாயமில்லாத காரியம் எதுவானாலும் என்னால் அதை பார்த்து கொண்டு வாழா இருக்க முடியாது. பண்ணையாருக்கு தங்களுக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டிருக்கும் வாஸ்தவம். அது எதன் பொருட்டு என்று நான் ஒரு நாளும் கேட்டறிய விரும்பியதே இல்லை. ஆனால் அந்த மனஸ்தாபத்தை அவர் மகள் மீது தாங்கள் காட்டுவது நியாயத்திற்கு சற்று பொருந்தாததாக இருக்கிறது. பண்ணையார் வந்து தங்களை அவர்கள் வீட்டிற்கு வரும்படி அழைத்திருந்தால் நீங்கள் மறுப்பது நியாயமாகவே இருக்கும். ஆனால் அவர் மகள் வந்து ஆபத்து, உடனே வாருங்கள் என்று கெஞ்சி அழைக்கும்போது தங்களை போன்ற அறிவில் சிறந்தவர்கள் இவ்வாறு கண்டிப்பாக மறுப்பது கொஞ்சமும் நியாயமே இல்லை. வீணாக விவாதம் செய்து பொழுதை கழிப்பதை விட தாங்கள் உடனே புறப்பட்டு சென்று வருவதுதான் சிறந்தது என்று கண்டிப்பாக பேசினான். டாக்டர் குருமூர்த்தி மேஜை அருகே கிடந்த பெரிய நாற்காலியில் மிக்க ஆயாசத்துடன் உட்கார்ந்து கொண்டார். சிவகுமார், உனக்கு விஷயம் தெரியாது. ஒரு காலத்தில் நான் பண்ணையாருக்கு குடும்ப வைத்தியனாக இருந்தவன்தான். அந்த பெரிய மனஸ்தாபத்திற்கு பிறகு மறுபடியும் அந்த வீட்டிற்கு செல்ல வேண்டுமென்றால் என் மனம் கூசுகிறது என்று அலுப்பாக பேசினார். நீங்கள் எந்த விதமான ஆட்சேபனைகள் கூறிய போதிலும் நான் உங்களை இன்று விடப்போவதில்லை. மருந்து பெட்டியை நானே கொண்டு இதோ அந்த வண்டியில் வைக்கப் போகிறேன். கடந்து போன விஷயங்களை நீங்கள் மறந்துவிட்டு மரண வாயிலில் துடித்து கொண்டிருக்கும் ஒரு உயிருக்கு உதவி செய்ய போகிறோம் என்று ஒரு நல்ல எண்ணத்துடன் புறப்பட்டு போகப் போகிறீர்கள் என்று மிகவும் உரிமையுடன் அதட்டிவிட்டு சிவகுமார் அவர் பதிலுக்கு காத்திருக்காது அருகில் இருந்த சிறு மர அலமாரியை திறந்து வைத்தியரின் மருந்து பெட்டியை எடுத்துக்கொண்டான்.
தர்க்கிக்க வேறு வழி இல்லாத போகவே குருமூர்த்தி ஆசனத்திலிருந்து எழுந்து அருகில் ஆணில் தொங்கிக் கொண்டிருந்த தமது கோட்டை எடுத்து அணிய தொடங்கினார். சிவகுமார், இவ்வளவு பிடிவாதம் செய்து என்னை வற்புறுத்தி கடத்தி செல்வதை பார்த்தால் எனக்கு உன் மீது ஒரு சிறு சந்தேகம் உண்டாகின்றது. பண்ணையாரின் மகளை நீ அதிகம் அறிவாயோ என்று கேட்டுவிட்டு பரிகாசமாக மெல்ல சிரித்தார். வெளியே செல்ல திரும்பிய சிவகுமார் அதை கேட்டதும் அவர் அருகில் வந்தான். டாக்டர் அண்ணா, இவ்வளவு நாட்கள் பழகிய பின்னர் கூட நீங்களும் என்னை இவ்வாறு நினைப்பது சரியே அல்ல. கஷ்டத்தில் இருக்கும் ஆண் பெண் குழந்தைகள் அனைவருக்கும் நான் வித்தியாசமின்றி உதவி செய்ய எப்பொழுதுமே தயாராக இருப்பேன் என்பதை தாங்கள் நன்று அறிவீர்கள். பரவாயில்லை, தாங்கள் தானே என்னை கேலி செய்கிறீர்கள். தங்களுக்கு கூட அத்தனை உரிமை இல்லையா என்று பதிலுக்கு பரிகாசமாக செய்துவிட்டு மெல்ல சிரித்த வண்ணம் வெளியே வந்தான். கவலையை உருவாக வராந்தாவில் நின்று கொண்டிருந்த உமாவை கண்டதும், கவலைப்படாதீர்கள், டாக்டர் இன்னும் 2 நிமிஷத்தில் வந்து விடுவார். மருந்து பெட்டியை உங்கள் வண்டியில் வைக்கச் சொன்னார். நான் வருகிறேன் என்று கூறிவிட்டு அவளிடம் விடை பெற்று கொண்டு புறப்பட்டான் சிவகுமார். முடியாது என கடுமையாக பேசிய வைத்தியரிடம் தன் பொருட்டு விவாதித்து ஒப்புக்கொள்ளச் செய்ததற்கு அவனுக்கு நன்றி கூற உமா விரும்பினாள். என்ன சொல்வது என்று அவள் யோசித்து முடிப்பதற்குள் சிவகுமார் வாயிலை தாண்டி வெளியே நின்று கொண்டிருந்த அவர்கள் வீட்டு வில்வண்டியில் மருந்து பெட்டியை வைத்துவிட்டு தனக்காக அதுவரை காத்து நின்ற ஆசிரமத்து மாட்டு வண்டியில் ஏறிக்கொண்டு விட்டான். அடுத்த கணம் வண்டி தெருவில் நின்று புறப்பட்டது. நான் தயாராகி விட்டேன், புறப்படலாமே என்று பின்னால் இருந்து வந்த அதட்டும் குரலை கேட்டு திடுக்கிட்டு உமா தனது பார்வையை வாயில் நின்று பின்னால் திரும்பினாள். டாக்டர் குருமூர்த்தி வெளியே புறப்பட தயாராகி வந்துவிட்டது அறிந்ததும், வண்டி வாயிலில் தான் காத்திருக்கிறது, வாருங்கள் என்று உபசரித்துவிட்டு முன்னால் சென்றாள். உமாவின் அருகில் சற்று ஒதுங்கியபடி குருமூர்த்தி அமர்ந்திருந்தார். பண்ணையாரின் காங்கேயத்து காளைகள் வேகமாக வண்டியை இழுத்துக்கொண்டு கடை தெருவில் நின்று ராஜபாட்டியை நோக்கி ஓடின. வெளியே சாலையின் இரு மரங்களிலும் ஓங்கி வளர்ந்த இந்த மரங்களையே வெறித்து பார்த்த வண்ணம் இருந்த குருமூர்த்தி உமாவிடம் எதுவுமே பேசவில்லை. வண்டி சாலையை நின்று திரும்பி பண்ணையாரின் மாளிகையின் தோட்டத்திற்குள் புகுந்தது. தன்னை அறியாமலேயே குருமூர்த்தி நீண்டதொரு பெருமூச்செறிந்தார். 20 வருஷங்களுக்கு பிறகு மறுபடியும் நான் இங்கே வருவேன் என்று கனவிலும் நினைத்தது கிடையாது. நினைப்பது நடக்காதிருப்பதும் நினைக்காதவைகளும் நடப்பதும் தானே வாழ்க்கையின் விசித்திரமாகும் என்று தமக்குள்ளே பேசுகிறவர் போல் மெல்லிய குரலில் கூறினார். சற்று முன் தன்னிடம் பேசிய பொழுது கடுமையாக காணப்பட்ட அவர் முகபாவம் இப்பொழுது முற்றிலும் மாறிவிட்டிருந்ததைக் கண்டு உமா அதிசயமடைந்தாள். அவர் பேசியதை தொடர்ந்து ஏதோ அவரை கேட்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் அவள் உள்ளத்தில் சட்டென்று எழுந்த போதிலும் அவளுக்கு அவ்வாறு கேட்க அச்சமாக இருந்தது. தவறாக எண்ணிக்கொண்டு கோபித்து கொண்டு விட்டால் என தனக்குள் எண்ணி பயந்தவளாக அவள் இருந்துவிட்டாள். குருமூர்த்தி வந்து கவனித்து சிகிச்சை செய்துவிட்டு போன பின்பு தையல் நாயகியின் உடல்நிலையில் சிறிது அபிவிருத்தி காணப்பட்டது. மூச்சு விட முடியாது சிரமப்பட்டு கொண்டிருந்த பாட்டியார் அன்று மாலை பொழுது படுக்கையில் எழுந்து உட்கார்ந்து கொண்டு விட்டதை காண பேத்திக்கு மகிழ்ச்சி பொங்கி கொண்டு வந்தது. அடுத்த 2 தினங்களிலும் படிப்படியாக கிழவியின் தேக நிலையில் அபிவிருத்தி காணப்படவே உமாவின் உள்ளத்திலே அமைதி நிலவத் தொடங்கியது. பூர்ண குணமடையட்டும், பாட்டியாரிடம் எல்லாம் அந்த விஷயத்தை பற்றி பேசலாம் என்ற ஆவலுடன் அந்த நாளுக்காக காத்திருந்தாள். ஆனால் விதியின் தீர்மானம் வேறு விதமாக இருந்தது. குருமூர்த்தியிடம் வைத்தியம் ஆரம்பித்த 3வது தினம் இரவு திடீரென்று மறுபடியும் மூச்சு விட முடியாது தையல் நாயகி திணறத் தொடங்கிவிட்டாள். பேத்தி தங்கள் வீட்டு காரை எடுத்துக்கொண்டு பரபரப்பாக ஓடி வைத்தியரை அழைத்து வரும் முன் தையல் நாயகி அம்மாள் யாருக்கும் காத்திராது நிம்மதியாக சிவபதம் அடைந்து விட்டாள்.